சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தருடைய நாமம் சர்வ சதா காலங்களிலும் மகிமைப்படுவதாக. தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலும் தேவன் இயேசு கிறிஸ்துவை குறித்து நமக்கு அநேக காரியங்களை நாம் அறிந்து கொள்ளும்படிக்கு வேதத்தில் நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு தேவனுக்கு பிரியமான முறையில் ஒரு கணவனும் மனைவியும் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புவதை நாம் வேதத்தில் பார்த்திருக்கிறோம். இது முதல் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்று தேவன் ஆதியில் சொன்ன வார்த்தையை மத்தேயு பத்தொம்போதில் வந்து தன்னுடைய ஜனங்களுக்கு, சீசர்களுக்கு தெரியப்படுத்துகிறார். ஏனென்றால் திருமண காரியங்களை குறித்து அங்கு பேச்சு வருகிறது சீசரிடத்தில். பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று இந்த காரியத்தை எழுப்புகிறார்கள். புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகாந்திரத்தினாலாகிலும் தள்ளிவிடுவது நியாயமா என்று கேட்ட அவர்களுக்குத்தான் இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். இதில் மோசேயை குறித்து அவங்க சொல்கிறாங்க, தள்ளுதல் சீட்டை குறித்து தள்ளிவிடலாம் என்று மோசே எழுதியிருக்கிறாரே என்று சொல்லுகிறார். உங்களுடைய இருதயத்துடைய கடினத்து நிமித்தமே அப்படி அவர் எழுது மோசே எழுதினதாக இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறார். அப்போ மோசேயுடைய காரியத்தை தேவன் ஒரு அழகாக சொல்லுகிறார். உங்கள் மனைவிகளை தள்ளி விடலாம் என்று உங்கள் இருதய கடினத்து நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லையே. எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை, ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லையே. இந்த வார்த்தையை நாம் சற்று நிதானிக்க வேண்டும். ஆதாம் ஏவாள் இருவரும் இருந்தார்கள். ஆனால் மூன்றாவது ஒரு நபர் அங்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு காரணமான ஒருவன் அங்கு இருக்கிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆதாமை விட்டு அந்த கனியை புசிக்கும்படிக்கு ஏவாள் முதலாவது புசித்தது ஏவாள்.
மீறுதல் ஆதாம் என்றால், ஆதாம் ஏவாளை காக்க மறந்தது நிமித்தம் இன்றைக்கு ஏவாள் அந்த கனியை புசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எனவேதான் ஆதாம் வந்து பார்க்கிறார், ஸ்திரீயானவள் தேவ சாயலை இழந்து மனித சாயலாக நிற்கிறார்கள். அன்றைக்கு அந்த ஏவாளை ஆதாம் என்ன பண்ணவில்லை, தள்ளிவிடவில்லை. நேசம் மரணத்தை பார்க்கிலும் வலியதென்று சொல்லி தன் மனைவி மேல் வைத்த வைத்த நேசம் தானும் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்க துணிய வைத்தது. ஸ்தோத்திரம். அன்றைக்கு ஆதாம் தள்ளிவிடவில்லை. அதை அதைத்தான் ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லையே. தேவனும் அப்படி சொல்லவில்லை, ஏவாளை தள்ளிவிடு என்று சொல்லவில்லை. ஸ்தோத்திரம். அவர்கள் மனித சாயலானது நிமித்தம், தேவ சாயலை இழந்தது நிமித்தம் வெளியே துரத்தி விடப்பட்டார்கள். தேவன் அழகாக அனுப்பிதான் வைத்தார். அவர்கள் தேவன் சொன்ன வார்த்தையின்படி உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் என்று சொல்லி ஒருவனை முன் குறித்ததால் அவனுடைய ஆலோசனைக்கு அவர்கள் உட்பட்டபடியினால் மறுபடிக்கும் அவர்கள் இந்த ஜீவவிருட்சத்தின் கனியை பறித்து புசிக்கும்படிக்கு வேறு ஒரு ஆலோசனைக்கு உட்பட்ட காரணம்தான் அவர் ஏதேனுக்கு போகும் வழியை காவல் பண்ண வேண்டிய அவசியம் வந்தது. கேருபீன்களையும் சுடரொளி பட்டயத்தை வைக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. ஏனென்றால் அந்த ஜீவவிருட்சத்தின் கனியை ஆதாம் ஏவாளை கொண்டு தான் புசிக்க வேண்டும் என்ற மகா திட்டத்தோடு தான் அங்கிருக்கிற விழுந்து போன தூதன் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அந்த கனியின் வழியாக அவர்களை மரணத்துக்குள்ளாக்கி தனக்கு நியமிக்கப்பட்ட மரணத்திலிருந்து சாபத்திலிருந்து தான் விடுவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிதான் அவர்களுக்குள் இவனுடைய கிரியைகளை வைத்து இவர்களை புசிக்கும்படிக்கு ஒரு வழியில் அனுப்ப பார்க்கிறான். அதற்கு பிறகுதான் தேவன் அவர்களை துரத்தி விடுகிறார். இன்றைக்கும் தேவஜனமே, நாம் சிந்திக்க வேண்டும். ஒரு மனிதனுக்குள் மாம்சத்துக்கும் இரத்தத்துக்கும் இந்த பூமியில் உலகத்தின் அதிபதியுடைய பாவம், மீறுதல், அக்கிரமங்கள் எல்லாம் இந்த மாம்சத்திலும் இரத்தத்திலும் இருக்கிறது. இதோடு நாம் தேவனுடைய வீட்டிற்குள் நான் பிரவேசிக்க முடியாது. எனவேதான் அந்த மாம்சத்தின் கிரியைகளை நாம் என்ன பண்ண வேண்டும்? அழிக்க வேண்டும். ஏதேனுக்குள் அந்த காரியம் நடக்கவில்லை என்பதை நாம் இவ்வளவாக பேசுகிறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரே வார்த்தையில் சொல்லுகிறார், ஆதி முதலாய் அப்படி நடக்கவில்லையே, ஸ்திரீயை தள்ளிவிடவில்லையே என்று சொல்லி இருதயத்துடைய கடினத்து நிமித்தம் அப்படி சொன்னதாக சொல்லுகிறார். ஆம், தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு ஸ்திரீயை தள்ளிவிடுகிற சுபாவம், தன்னுடைய மனைவியை நேசிக்க விடாமல் தடுக்கிற சுபாவம், தீமையான கிரியைகள், இவை அனைத்தையும் ஒரு மனிதனுடைய மாம்ச சிந்தைக்கு உட்பட்டிருக்கிறது. இருதய கடினத்து நிமித்தம் மோசே அப்படி எழுத தேவன் சொன்னார். இன்றைக்கு நாம் சற்று சிந்திக்க வேண்டும். இந்த காரியத்தை குறித்து இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன் என்றால், இன்றைக்கு தேவனுடைய ஜனங்களிடத்தில், தேவனுடைய நாமத்தை அறிக்கையிடுகிற உள்ள சிறு சிறு தவறுகள் அது தேவனை விட்டு தூரப்படுத்திவிடும். தன் மனைவியை நேசிக்கிறவன் தன்னிலே அன்பு கூறுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு தன் மனைவியை நேசிக்கிறவன் தன் சொந்த மாம்சத்தையே நேசிக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நேசிக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, உபச்சாரம் என்ற முகாந்திரம் இல்லாமல் ஒரு ஸ்திரியை ஒருவனும் தள்ளிவிடக் கூடாது என்று சொல்லி. ஸ்தோத்திரம். தள்ளிவிடப்பட்டவர்களை திருமணம் செய்கிறவர்களும் விபச்சாரம் செய்பவர்களாக அர்த்தமாகிவிடும். எனவே இதை தேவன் பரிசேயன் சோதிக்கும்படிக்கு சொன்ன வார்த்தைக்கு உலகத்திற்கு அந்த விளக்கத்தை சொல்லுகிறார். நம்முடைய இருதய கடினம், இந்த சிந்தனை அநேகருக்குள் இருக்கிறது. இதை வேறறுக்க வேண்டும். இது மாத்திரமல்ல, கேட்டுக்கொண்டிருக்கிற சீசர்களுக்குள்ள ஒரு ஒரு யோசனை வருகிறது. அவரை நோக்கி, மனைவியை பற்றிய புருஷனுடைய காரியம் இப்படி இருந்தால் விவாகம் பண்ணுகிறது நல்லதல்ல என்று சொல்லுகிறார்கள். அதற்கு தேவன் நேரடியாக விளக்கம் சொல்லாமல் மறைவாக அருமையான ஒரு விளக்கத்தை சொல்லுகிறார்.
வரம் பெற்றவர்களே தவிர மற்றவர்கள் இந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி, வரம் பெற்றவர்களால் மட்டும்தான் திருமணம் இல்லாமல் வாழ முடியும், மற்றவர்களால் வாழ முடியாது. இந்த வரம் பெற்றவர்கள் யார்? வரம் பெற்றவர்களை மூன்றாக பிரிக்கிறார். அந்த வரம் பெற்றவர்களுக்கு அவர் வைக்கும் பெயர் அன்னகர். இந்த அன்னகரை குறித்து அநேகர் வேறு விதமாக தேவையில்லாத தேவனுக்கு புறம்பான ஒரு விளக்கங்களை சொல்லுகிறார்கள். ஆனால் தேவன் அழகாக சொல்லுகிறார், அன்னகர் என்றால் வரம் பெற்றவர்கள். இந்த வரம் பெற்றவர்களை மூன்றாக பிரிக்கிறார். ஒன்று, தாயின் வயிற்றிலிருந்து அன்னகர்களாய் பிறந்தவர்களும் உண்டு, மனுஷர்களால் அன்னகர்கள் ஆக்கப்பட்டவர்களும் உண்டு, பரலோக ராஜ்யத்தின் நிமித்தம் தங்களை அன்னகர்களாக ஆக்கி கொண்டவர்களும் உண்டு. இதை ஏற்றுக்கொள்ள வல்லவன் ஏற்றுக்கொள்ள கடவன் என்று அருமையாக சொல்லிவிட்டார். தேவனுடைய ஜனமே, இந்த அன்னகர் என்றால் தேவனுடைய வரத்தை பெற்றவர்கள். இதில் ஒன்று, தாயின் கருவிலே அன்னகராக பிறந்தவர்கள். அதற்கு அடையாளம் யோவான் ஸ்நானகன். அடுத்து அன்னகர்களாக ஆக்கப்பட்டவர்கள், மனுஷர்களால் அன்னகராக ஆக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு வேதத்தில் கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லி, ஒரு கன்னி வயிற்றில் பிறப்பார் என்று சொல்லி அநேக கன்னியாஸ்திரிகள் இருந்ததாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்களால் தெரியும். கன்னியாஸ்திரிகள் இன்றைக்கு தேவனுக்காக திருமணம் பண்ணாமல் நான் இந்த ஊழியத்தை செய்யும்படிக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி தன் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் தாய் தகப்பன்மார்கள் ஒப்பு கொடுப்பார்கள் தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படிக்கு அப்படி குடும்பத்தாரால் நியமிக்கப்பட்டு அனுப்புறா அனுப்பப்படுகிறவர்கள். மனுஷரால் ஏவப்பட்டபடி அன்னகர ஆக்கி கொண்டவர்கள் உண்டு. பரலோக ராஜ்யத்து நிமித்தம் தங்களை அன்னகர்களாக ஆக்கி கொண்டவர்கள். நாம் எடுக்கிற முடிவு தனித்தனியாக ஒரு மனிதன் எடுக்கிற முடிவு, அதில் எடுத்துக்காட்டு தான் அப்போஸ்தலனாகிய பவுல். ஸ்தோத்திரம். இப்படியாக எரேமியா தீர்க்கதரிசி கூட திருமணமாகாமல் இந்த ஊழியத்துக்கென்று அழைக்கப்பட்டு வேறு பிரிக்கப்பட்டு அந்த திருமணம் என்ற நிகழ்வுக்கே போகாதபடிக்கு அவர் திருப்பப்பட்டதை நாம் பார்க்கிறோம் வேதத்தில். இப்படியாக அன்னகர் என்றால் வரம் பெற்றவர்கள். இவர்கள் ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தி கொள்ளாதவர்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு கோத்திரத்துக்கு பன்னெண்டாயிரம் பேராக. அதற்காக இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் தான் பரலோகத்துக்கு போவார்களா என்றால் இல்லை. இவர்கள் வரம் பெற்றவர்களாக தேவனுக்கென்று தனித்திருந்து காரியங்களை நடப்பித்தபடியினால் அவர்களுக்கு ஓர் இடம், முதன்மையான ஒரு இடம். அங்கு தேவனோடு ஆட்டுக்குட்டியாரோடு அந்த தேவனை மகிமைப்படுத்துகிற ஒரு இடத்தில். ஆனால் ஆனால் இத இதற்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் தான் என்று முத்திரையிடுகிறார். ஆனால் சற்று திரும்பி பார்த்தால் திரளான கூட்டம் இருக்கிறது, வெண்வஸ்திரம் தரித்து. இவர்கள் யார் என்று யோவானிடத்தில் தூதன் கேட்கும் பொழுது, இவர்கள் உங்களுக்கே தெரியுமே, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள், ஆட்டுக்குட்டியானுடைய இரத்தத்தினால் தங்கள் வஸ்திரங்களை தோய்த்து வெளுத்தவர்கள் என்று சொல்லி. ஆம், தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு வரம் பெற்றவர்களுக்கென்று ஒரு இடம், அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நாம் குடும்பத்தில் கணவன் மனைவி பிள்ளைகள் இவர்களெல்லாம் ஏனோக்கை போல குடும்பத்தில் இருக்கும் பொழுதே தேவனோடு சஞ்சரித்து அவருடைய மிகுந்த உபத்திரவம் என்று சொல்லப்பட்ட கல்வாரி இடத்திலிருந்து அவருடைய இரத்தத்தினால் நாம் பிறந்து அவர் இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை ஜீவனுள்ள மட்டும் தோய்த்து கழுவி வெளுத்தவர்களுக்கு தேவன் கொடுக்கிற வஸ்திரம் வெண் வஸ்திரம். அந்த வஸ்திரம் தரித்தவர்கள் எண்ணிக்கையே இல்லாத கூட்டம். தேவனுடைய ஜனமே, நாம் அந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும். நாம் பிரயாசப்படுவோம். இன்றைக்கு இந்த காரியத்தை குறித்து ஏன் சொல்ல வேண்டுமென்றால், மனைவி குறித்து ஒரு புருஷனுக்கு இருக்க வேண்டிய காரியம் தேவன் தெளிவுபடுத்தியிருக்கிறார். இப்படித்தான் முந்தின ஆதாம் ஏவாள் மேல் வைத்த நேசம் தன்னை மரணத்துக்கு ஒப்புவித்தது. இன்றைக்கு பூமியில் கிறிஸ்துவுக்குள் ஆணென்றுமில்லை பெண்ணென்றுமில்லை என்ற நாம் எல்லாருமே தேவனுடைய ஆத்துமாவுக்கென்று தேவன் தனக்கென்று தேவன் தமக்கென்று வைத்திருப்பது நம்முடைய ஆத்துமா தான். நம்முடைய ஆத்துமா தேவனுக்கு சொந்தமானதாக இருக்கிறபடியால் நாம் எல்லாருடைய ஆத்துமாவுக்கும் மணவாளனாக பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து வந்தது. முந்தின ஆதாம் மண்ணால் உண்டான மனுஷன். எனவே ஏவாளுக்காக மரித்தார். ஏவாளை மீட்டெடுக்க அவரால் முடியவில்லை. பிந்தி வந்தவரோ வானத்திலிருந்து வந்த கர்த்தர். எனவே அந்த பிந்தின ஆதாம் இன்றைக்கு அவருடைய மணவாட்டியாகிய நம்மை உயிர்ப்பிக்கும்படிக்கு மரித்தார். ஆனால் அவர் மரித்து உயிர்த்தெழுந்து நம்மையும் உயிர்ப்பிக்க வேண்டுமென்றே தன் ஜீவனை கொடுத்தார். அவருக்குள் நாம் அனைவரும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். ஒரு மண்ணான மனுஷனால் தன்னுடைய மனைவியை உயிர்ப்பிக்க செய்ய முடியவில்லை. வானத்திலிருந்து வந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் தானும் மரித்து தன் மனைவி மேல் வச்ச நேசம், மணவாட்டியாகிய நம்மேல் வைத்த நேசம், தானும் மரித்து நம்முடைய ஆத்துமாவையும் மரணத்துக்கு தப்புவிக்க செய்தார்.
தேவனுடைய ஜனமே, ஆதாமும் ஏவாளை தள்ளிவிடவில்லை. ஆதி முதலாய் அப்படி இருந்ததில்லையே என்று சொல்லுகிற வார்த்தையின்படி கிறிஸ்துவும் நம்மை தள்ளிவிடவில்லை. நம்முடைய கிரியைகள் தேவனுக்கு விரோதமாக எவ்வளவு இருந்தாலும் நம்மை அவர் தள்ளிவிடவில்லையே.
தேவனுடைய ஜனமே, நாம் சற்று நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுடைய வார்த்தையை கவனித்தோமானால் நாம் விடுவிக்கப்பட்டு அநேகரை விடுவிக்கப்பட முடியும். எனவே தேவனுடைய ஜனமே, பிரயாசப்படுவோம். இந்த அதிகாரத்தில் சொன்னபடி இருதய கடினம் என்பது யாருக்குள்ளும் இருக்கக்கூடாது. கிறிஸ்து எப்படியாக சபையை நேசிக்கிறாரோ மணவாட்டி அப்படியாக ஒவ்வொரு தனிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளும் தன் மனைவியை நேசித்து குடும்பத்தை நேசிக்கிற பட்சத்தில்தான் தேவனுடைய சபையையும் காப்பாற்ற முடியும். நாம் தேவனுக்குள் இதை சிந்திப்போம். தீமையை வெறுத்து விடுவோம். தேவனிடத்தில் வரம் பெற்றவர்கள் என்ற ஒரு காரியத்தை தேவன் நமக்கு தெரியப்படுத்தி இருக்கிற நோக்கம், உலகத்தில் தேவனுடைய வார்த்தையை வேறு ஒருவர் யாராவது ஒருவர் தீமையாக பிரசங்கிக்கும் பொழுது அதற்கு சரியான விளக்கத்தை நாம் சொல்லியே ஆக வேண்டும்.
தேவனுடைய வார்த்தையை கூட்டவோ குறைக்கவோ கூடாது. எனவே நாம் தேவனுக்கென்று சத்திய வைராக்கியம் கொண்டு நாம் வாழுகிற நாட்களில் கொஞ்சம் தேவனுக்கென்று பிரயாசப்படுவோம். அந்த பிரயாசப்பட்டவன்தான் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும், பங்கடைவான். அவன் அவனுடைய கிரியைக்கு தக்கதாக அவன அவனுக்கு அளிக்கும் பலன் அவரோடு கூட வருகிறது. நாம் பிரயாசப்படுவோம். அதற்கு அதற்கேற்ற பலனை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.